இப்போ நீங்க ஆன்மீகத்தை பத்தி பேசினா எனக்கு இன்னொரு சமீப காலமா இப்போ ஒரு ரெண்டு நாள்ல மிகப்பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. திருப்பரங்குன்றத்துல வந்து அந்த கார்த்திகை தீபம் தீபத்தூண்ல வந்து கார்த்திகை தீபம் ஏற்றதை வந்து ஏத்தலாம் சொல்லி ஒரு நீதியரசர் கொடுத்துருக்குறாங்க. அதை ஏற்காம தமிழக அரசு யார் எந்த ஒரு இப்போ உங்களை மாதிரி ஒரு பேராயரோ இல்லை வந்து ஒரு இஸ்லாமிய பெருமக்களோ வந்து எந்த ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்காம மேல்முறையீடுக்கு போறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதை இந்து மதங்கள் சம்பந்தப்பட்ட நபர்களை வந்து புண்படுத்துற மாதிரி இல்லையா?
அதாவது இதுக்கு மாத்திரம் மேல்முறை போனாங்க. விஜய்க்கு வந்து சுப்ரீம் கோர்ட்ல எது தீர்ப்பாகி சிபிஐ விசாரணை வந்துட்டு அதுக்கும் மேல்முறையீடு போயிட்டாங்க.
அதுக்கு மேலே அது
சொல்றேன், இவங்க டைப்பே எப்படின்னா இவங்க யாரையும் நல்லா இருக்க விட மாட்டாங்க. கேட்டீங்களா? இவங்களுக்கு வந்து அவங்க அவங்க குடும்பம் மாத்திரம் வாழணும். ரெண்டாவது, அடுத்தவங்க மதத்துக்குரிய காரியங்களை தலையிடக்கூடாது. நான் இது ஏற்கனவே ஆரம்பமே இப்படிதான் சொல்லிட்டு ஆரம்பிக்கேன்.
இல்ல, மேல்முறையீடு போனதே அறநிலைத்துறை, இந்து சமய அறநிலைத்துறை மேல்முறையீடு போயிருக்கு.
அது யாரு? சேகர் பாபு தானே.
சேகர் பாபு. ஆமா,
பிறகு என்ன, அவர் யாரு? அவர் வீட்டுக்கு எடுபடி,
யார் வீட்டுக்கு?
ஸ்டாலின் வீட்டுக்கு எடுபடி. செருப்பு எடுத்து போட்டாருங்க.
ஓ, அமைச்சர். அது அமைச்சர் சேகர் பாபு வந்து ஸ்டாலின் வீட்டுக்கு எடுப்பு எடுப்பிடிங்கிறீங்களா?
ஏங்க அவர் ஆமாங்க, அப்படி ஒரு நடந்து வராரு, ஒரு செருப்பு இருக்கு, அப்படி முன்னாடி வந்து செருப்பை தூக்கி எடுத்து போடுறாரு. அப்ப எவ்வளவு தூரம் தன்னை தாழ்த்துறாங்க. ஆனா சென்னையே ஆட்டி படைக்காரு. அங்க செருப்பை தூக்கி போடுறாரு. சென்னையே கட்டுப்பாடு, போலீஸ் டிபார்ட்மெண்ட்லாம் அவர் கட்டுப்பாடுல இருக்கு, ஆட்டி படைக்காரு.
இல்ல, இது சமத்துவத்தை வந்து வாயிலேயே பேசக்கூடிய தமிழ் திராவிட முன்னேற்ற கழகத்துல இப்படி செருக்கு.
நீங்க நான் இது பேசும்போது சைட்ல அந்த வீடியோ எடுத்து போடுங்க, இருக்குது.
ஓகே,
செருப்பு எடுத்து போடுவார். அவர் நடந்து வரும்போது வழியில செருப்பு கிடக்கான், அந்த குனிஞ்சி அந்த செருப்பு எடுத்து போடுவார்.
யார் நடந்து வரும்போது?
ஸ்டாலின் நடந்து வரும்போது வழியில ஒரு செருப்பு கிடக்கு, உடனே இவர் எளிமை குனிஞ்சு ஒரு மந்திரி எடுத்து போடுறாரு.
ஓ, இதுதான் சமத்துவம் அப்போ திமுக.
ஆஹ் இல்ல அது சொல்றேன், அதான் எல்லாமே அவங்களுக்கு சாதகமா வச்சுக்கிடுவாங்க. கேட்டீங்களா? எல்லா மதத்தையும் புண்படுத்த போய் பேசுவாங்க. நான் என்ன சொல்றேன்னா, கிறிஸ்டியன் கேளுங்க, கிறிஸ்டியானிட்டிக்கு கிறிஸ்டியன்
இல்ல, நேத்து தடியடி நடத்துனது கரெக்டா? நேத்து இல்ல நேத்து திருப்பரங்குன்றத்துல நயினார் நாகேந்திரன் கைது, எச் ராஜா கைது, தடியடி நடத்திருக்காங்க.
ம்
ஒரு நீதியரசர் நீதி வழங்கிய பின்பும் அந்த நீதியை அந்த தீர்ப்பை ம மதிக்காமல் மேறு மேல்முறையீடு போயிருக்கிறாங்க. அதுக்கு காவல்துறை துணை நிற்கிறாங்க. இதுவரை வந்து கார்த்திகை தீபம் ஏற்ற விடாம தடுக்கிறாங்க. ஒரு நீங்க சொன்ன மாதிரி ஒவ்வொரு ரிலீஜியஸுக்கும் ஒவ்வொரு பழக்க வழக்கங்கள் இருக்கு. காலங்காலமா அதை நடத்திட்டு வரக்கூடிய ஒரு விஷயத்தை அப்படி தடுத்து நிற்பது எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதான் இப்போ என்னன்னா, ஜெயலலிதா அம்மா வந்து கிறிஸ்தவங்களுக்கு மத சார்பு தடை சட்டத்தை கொடுத்து கிறிஸ்தவ விருப்பம் வாங்கினாங்க. இந்துக்களுக்கு கோயிலில் கிடா வெட்டக்கூடாது, கோழி வெட்டக்கூடாதுன்னு சொல்லி ஒரு தடை சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அட்ரஸ் இல்லாமல் போனாங்க. பர்கூர்ல நின்ன இடத்துலயே தோந்தாங்க. அதே போல ஸ்டாலின் நின்ன இடத்துல தோந்துருவாரு குளத்தூர்ல.
கண்டிப்பா
அதுக்கு தான் நடக்குது விபத்து. இது விபத்து. எலெக்ஷனுக்கு முன்னாடி என்ன விபத்து நடக்குதோ இதுதான் பிரதிபலிக்கும் ஓட்டுல. புரியுதா உங்களுக்கு? இந்த ஆறு மாசம் பீரியட்ல நீங்க என்னெல்லாம் வருதோ, ஸ்பெக்ட்ரம் உள்ள வந்துச்சு, தலைவிரிச்சு அடிச்சு அட்ரஸ் எல்லாம் போனாங்க. நான் இப்ப ஜெயலலிதா அம்மாவை நான் நேசிக்கிறேன்னா அவங்க செஞ்ச தப்பு, மத சார்பு தடை சட்டத்தை கொண்டு வந்தாங்க. மேரி மாதாவுடைய தலையை வெட்டிட்டு இவங்க படத்தை வச்சு ஒருத்தன் இவனை போட்டு விட்டான். அதெல்லாம் மக்கள் மத்தியில ஒரு ஒரு கோபத்தை உண்டு பண்ணிச்சு. அதே நேரம் இந்துக்களும் ஆடை வெட்டக்கூடாது, கோழியை வெட்டக்கூடாதுன்னு தடை.
கோயில்ல வந்து பலி கொடுக்க கூடாதுன்னு சொன்னாங்க.
ஆமா ஆமா, இந்துக்களும் எதிர்த்தாங்க. டோட்டலா என்னாச்சு, பர்கூர்ல நின்ன இடத்துல தோந்துட்டாங்க. மக்கள் எதிர்ப்பு கூடிருங்க. ஏங்க, அவரவருடைய சுதந்திரம்.
கேட்டீங்களா? ஒருத்தருக்கு சிக்கன் சாப்பிடாரு, ஒருத்தர் மட்டன் சாப்பிடாரு, ஒருத்தர் சைவம் சாப்பிடாரு, அவருடைய விருப்பம். நீ இதை தான் சாப்பிட்டு நம்ம தெரியக்கூடாது. நாங்க நான் வந்து கட்டாய திணிப்பு திணிக்க கூடாது. கிறிஸ்தவத்துக்குள்ள வந்தாதான் நான் உன்கிட்ட பேசுவேன் அப்படிலாம் கிடையாது. கிறிஸ்துவ அறிவிக்க வேண்டும். இந்த சுவிசேஷ பூலோகம் மூலம் சகல ஜாதிகளுக்கு பிரசங்கிக்கப்பட வேண்டும் எங்களுக்கு கட்டளை. பிரசங்கம் பண்ணலாம். நம்ம இந்திய சட்டத்திலையுமே அது இருக்குது. அவரவர் அவருடைய மதத்தினுடைய புனிதத்தை, மதத்தினுடைய சிறப்புகளை வெளியே போய் பிரச்சாரம் பண்ணலாம், வற்புறுத்தக்கூடாது.
பேசலாம், அதை கட்டாயப்படுத்தி
ஆமா, கட்டாயப்படுத்தி யாருங்க வருவா? வருவாங்களாங்க? அப்படிலாம் வந்துருவாங்களா? ஒவ்வொருத்தருக்கும் பிரியம் இருந்தாதான் வருவாங்க. சும்மாலாம் அந்த ட்ரெடிஷனை விட்டுட்டுலாம் வரமாட்டாங்க யாருமே. கட்டாயப்படுத்தி ஒருத்தர் இந்துல இருந்து கிருஷ்ணன் வரமாட்டாரு, கட்டாயப்படுத்தி ஒரு இஸ்லாமியருக்கு வரமாட்டாரு. அவருக்கு ஏதாவது ஒரு நன்மைகள் நடந்து, அற்புதங்கள் நடந்து, அதிசயங்கள் நடந்து, அவரு தான் மனசுல உள்ளத்துல ஏற்றுக்கொண்டு வந்தாதான் உண்டு. அதனால இந்த திமுக வந்து மதசார் மத மத சார்பற்றன்னு சொல்லுவாங்க. ஆனா ஆஹ் எது முஸ்லீமுக்கு போய் என்ன செஞ்சுறாங்க, அந்த கஞ்சி குடிச்சு எழுப்பாங்க.
கஞ்சி குடிச்சிருவாங்க ரம்ஜானுக்கு
கிறிஸ்டியனுக்கு எங்கனாலும் வந்துருவாங்க, வந்து கேக்கு வெட்டி சாப்பிடுவாங்க. நடக்கா இல்லையா?
நடக்குது.
தீபாவளிக்கு மாத்திரம் வர மாட்டாங்க. அப்ப இதே பார்ஷியாலிட்டி, இதுலயே பார்ஷியாலிட்டி தெரியலையா உங்களுக்கு?
இல்லை இந்து வெறுப்பு அப்பட்டமா தெரியுது.
அதாவது இந்து வந்து முட்டாத்தனமா அவங்கள நம்பி பின்னாடி போறாங்க. கிறிஸ்தவங்க சிறுபான்மை ஓட்டை தூக்கணுங்கிறது அவங்க டார்கெட். அவங்களுக்கு இந்துவும் கிடையாது, கிறிஸ்டியனும் கிடையாது.
இல்லை ஏதாவது கிறிஸ்டின் முஸ்லீம் சிறுபான்மையர் ஓட்டை வந்து முழுமையா பெறணுங்கிறதுக்காக.
லாக்கு மொத்தமா எடுக்காங்கல்ல. அன்னைக்கு நீங்க என்ன அடிச்சாலும் பிடிச்சாலும் யாரு முஸ்லீம் ஓட்டு வந்து யாரு விஜய்க்கு வராது. வெறி பிடிச்சிருக்காங்க அவங்க எல்லாம். பிஜேபி உள்ள வந்துரும், பிஜேபி உள்ள வந்துரும், திமுக ஊழல் தான் பண்ணுது, திமுக எங்களுக்கு ஒண்ணுமே செய்யல, ஆனாலும் தி பிஜேபியை உள்ள என்ட்ரு பண்ணாம இருக்கும்னா திமுக தான். இப்படி ஒரு பிரமையை உருவாக்கி அவங்க அடித்தட்டுல இருக்காங்க. எல்லாருக்கும் திமுக ஊழல் கட்சின்னு சொல்லுவாங்க, திமுக பிடிக்காது, ஆனாலும் பிஜேபிங்கிற ஒரு பூதமே உள்ள வந்துருமோ, நம்மளை நசிக்கிருவாங்களோன்னு சொல்லி பயந்து இது பண்றாங்க.
இல்லை பிஜேபி வந்து அப்படின்னு சிறுபான்மையினருக்கு வந்து கெடுதல் விளைவிச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவங்களுக்கு அப்படி ஒரு பிரம்ம இருக்கு அவங்களுக்கு.
ஆ இல்லை உங்க பார்வையில், ஃபாதர் பார்வையில்.
அதாவது என்னுடைய பர்பனை என்ன, பிஜேபி பி டீம் தான். நான் எதை சொன்னாலும் சும்மா கட்சி ஆரம்பிச்சாலும் பிஜேபி பி டீம் தான், எதை சொன்னாலும் பிஜேபி டீம். இப்ப நான் ஓப்பனா சொல்றேன், அவங்க பெரும்பான்மையை காட்டி ஓட்டு வாங்குறாங்க, காங்கிரஸ் சிறுபான்மை காட்டி ஓட்டு வாங்குது. அப்ப பெரும்பான்மை யாரு? இந்துக்கள். அப்ப இந்துக்களுக்கு நான் அதை கட்டித்தரேன், இதை கட்டித்தரேன், உங்க உடம்புக்கு சுதந்திரம் தரேன், இவங்க அதை ப்ரொமோட் பண்ணுவாங்க. உடனே இந்து கட்சி ஆயிருது. இந்து கட்சி தானே வைங்களேன். இப்ப கமலாலயத்தை பாருங்க, உள்ள சாமி படமா தான் இருக்கும், சிலையா தான் இருக்கும். அவங்க மதத்தை காட்டி வராங்க, இவங்க கிறிஸ்தவ முஸ்லீமை காட்டி வராங்க, தலித்த கைக்குள்ள வச்சுட்டு வராங்க. புரியுதா உங்களுக்கு?
புரியுது.
அரசியல், அரசியல், தொழில், தொழில் எல்லாருக்கும் சேர் வேணும். முதலமைச்சர் சேர் வேணும், இப்போ ஜனாதிபதி பிரசி பிரைம் மினிஸ்டர் சேர் வேணும்.
பிரதம்
இதுக்கு தான் ஓடுறாங்க.
இல்லை நான் பர்டிகுலராக கேட்கறது என்னன்னா, கிறிஸ்டினுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் பிஜேபி அரசு கெடுதல் விளைவிச்சிருக்கா?
அதாவது ஆரம்பத்தில் இந்த முஸ்லீம் இந்த மாடு கறி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி யாரோ ஒருத்தர் அடிச்சு ஓட ஓட வெட்டிக்கு போன எல்லாம் பண்ணெல்லாம் வந்துச்சுல்ல.
ஆமா,
அது ஒரு சில இன்சிடென்ட்ஸ் வருது வந்து அவங்க உள்ளத்துல தச்சிருது.
ஆ
அப்புறம் இந்த சிஏ சட்டம், குடியுரிமை சட்டத்துல எல்லாரும் வெளியே போகணும், வேற நாட்டுக்கு, நீங்க பாகிஸ்தான்ல வந்தவங்க அங்க போ அப்படிலாம் ஒரு இதை ப்ரொமோட் பண்றாங்கல்ல, நீங்க புரிதலை விட்டுருங்க, அவங்களுக்கு ப்ரொமோட் ஆகுதுல்ல.
இல்ல, அது தவறான புரிதல் இல்ல.
அப்போ சிஏ சட்டம் வந்தா நம்ம நாட்டை விட்டு வெட்டுவாங்க பயம். இப்போ எஸ்ஐஆர் வருது. எஸ்ஐஆர் வந்து ஏற்கனவே ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்தது, இருபது வருஷம் கழிச்சு திரும்ப வருது.
ஆமா, இது வந்து ப்ரொசீஜர்
ஆமா, இதை ஒரு அரசியலாக்குறாங்கல்ல.
இல்ல, அது திமுக தான் ஆக்குது.
தாவைக்காலத்தும் போராட்டம் நடத்துறாங்க.
தமிழக வெற்றி கழகத்தில் போராட்டம் நடத்துனாங்க
ஆமா, ஏன்னா இதுல என்ன கதைனா, இப்போ நான் பாதிக்கப்பட்டிருக்கேன் எப்படின்னா, ஆமா எப்படின்னு கேளுங்க, இது மக்களும் பார்த்துக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் எனக்கு கேள்விக்குறியாக தான் இருக்கு.
எஸ்ஐஆர் இல்லையா?
நான் அடுத்த லிஸ்ட்ல தான் நான் ஒரு கட்சி தலைவர், எனக்கே ஓட்டு வருமாங்க டவுட்டு. அதாவது ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்து நான் வந்து நான் வந்து இதுக்கு முன்னாடிலாம் அந்த கட்சிலாம் ஆரம்பிக்கும் வந்து நான் ஓட்டே போட மாட்டேன். எனக்கு ரெண்டும் தனியே, ரெண்டுக்கும் ஓட்டு போட்டுங்க என்னத்தை கிளிக்க போகிறோம், இவன் போய் கொள்ளையடிக்க நம்ம போய் வெயிலில் கூட்டத்துல இருந்து முட்டா பயில நம்ம அப்படின்னு சொல்லி ஒருத்தருக்கும் ஓட்டு போட மாட்டேன். ஓட்டுக்கு இம்பார்ட்டன்ஸே கொடுக்க மாட்டேன். ஏன்னா இதுக்கு போய் கியூல நிற்பானோ, எவனோ கொள்ளடிக்க போறான், எவனும் ரெண்டு பேரும் நிற்க, ரெண்டு பேரும் திருடு, இதுக்கு போய் நம்ம ஓட்டு போடுற மாதிரி போட மாட்டேன். அப்போ நான் வந்து எனக்கு மேரேஜ் நைன்டி ஃபைவ்ல ஆச்சு. அப்புறம் நான் ஷிஃப்ட் ஆகி கோயம்புத்தூர் அந்த பக்கம் போனேன். அப்புறம் அப்படியே எங்கள் வீட்டிலே இல்லை. அப்புறம் எங்கள் அம்மாவும் அப் ரிட்டையர் ஆனவுடனே அவங்க கல்லூர் ஹோமுக்கு போய் ஒரு சூப்பரண்டாக இருந்தாங்க சிறுவர் இல்லம். ஆகவே வீடு இல்லை. எங்கள் வீட்டில் வாடகைக்கு இருந்தவங்க பேர்லாம் இருக்குது. பெருமாள்புரத்தில் நோபல் ஸ்ட்ரீட் எங்கள் தெருவில் எங்கள் வீட்டில் வாடகைக்கு இருந்தவங்க, லீஸுக்கு இருந்தவங்க பேர்லாம் இருக்குது. எங்கள் பேர் இல்லை. கடைசியில் சுற்றி சுற்றி பார்த்தா இல்லை. ஏன் பையங்களுக்கு என்ன பண்ணிட்டோம், அவங்க மாமனார் கனகராஜின்னு போட்டோம். போட்டோன்னே அங்கே உள்ள நம்பர்லாம் வந்துச்சு.
ம்
அப்போ என் பையனுக்கும் அவங்களுக்கு அங்கே உள்ளதை போட்டாச்சு. இருபதுல எங்களுக்கு ஓட்டு கிடையாதுல்ல, இருபத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஓட்டு கிடையாது. அப்போ அங்கே உள்ள ஹிஸ்ட்ரி எடுத்து இங்கே ஃபில் பண்ணியாச்சு. எனக்கு எங்க தாத்தா நான் பிறக்க முடியா இருந்துச்சு, நான் எங்க போய் எடுக்க?
இல்லை, கன்சர்ன் பிஎல்ஓ நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா அதுக்குள்ள
இல்லை, அவங்க எல்லாம் பார்த்துட்டோம், இட்டு எல்லாம் பார்த்துட்டோம், பெருமாள்புரத்தில் போய் பார்த்துட்டோம். பெருமாள்புரம் புக் எடுத்து பார்த்தா அங்கே இல்லை. நம்ம கலெக்டரேட்ல போய் நம்ம எலெக்ஷன் டிபார்ட்மெண்ட்ல போயிட்டோம். அவங்க கிடந்து நெட்ல கிடந்து போராடி பார்த்தாங்க, இங்க ஒன்றும் கண்டுபிடிக்க முடியல.
இப்போ இந்த எலெக்ஷனில்
அப்போ இனி ரெண்டாவது சேனல் வருதுல்ல, அதுல இதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுப்பாங்க, ஆதார் கார்டு இந்த இதெல்லாம் ப்ரூஃப் பண்ணணும். அது ரெண்டாயிரத்தி அஞ்சுல எனக்கு ப்ரூஃப் இல்லை, எங்கேயுமே எனக்கு ஓட்டர் கார்டே இல்லை.
ஓகே
அப்போ எனக்கு எப்படி வரும்? அப்போ எங்க அம்மா அப்பாவுக்கு இருக்கா, அவங்களுக்கும் இல்லை. அப்பா ரெண்டாயிரத்தி மூணுலேயே இறந்துட்டாங்க, சரி தொண்ணூத்தி மூணுலேயே இறந்துட்டாங்க. அப்போ அவங்களுக்கும் இல்லை. அப்போ எஸ்ஐஆர்ல நாங்கள் அந்த வீட்டில் இல்லைன்னு உடனே எங்க பேரு கட்டாயிருக்கு.
கரெக்டாக இருக்கு.
அதுக்கு முன்னாடி எனக்கு உண்டு, தொண்ணூத்தி அஞ்சுல எல்லாம் உண்டு, எலெக்ஷன் கார்டு உண்டு. பட் நாங்கள் இல்லைங்கிறத பாக்குறாங்க, வெரிஃபிகேஷன் பண்ண போகலை, கட் ஆயிட்டு.
அது இன்னைக்கு ஆ நல்ல ஸ்கீம், எஸ்ஐஆர் நல்ல ஸ்கீம்
அப்போ இது நல்ல ஸ்கீம் தாங்கிறேன். இப்போ ஆமா, இப்போ எங்க அப்பா இல்லைங்கிறது எங்க ஓட்டுல இல்லை. இப்போ இறந்து போனவங்க இந்த இருபது வருஷத்துல இறந்து போனவங்க ஓட்டுலாம் உள்ள இருக்கும்ல,
இல்லை. அதான் இப்போ வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த தகவல் படி ஐம்பது லட்சம் வந்து இறந்து போனவங்க உள்ளே இருக்காங்க.
கள்ள ஓட்டு போடுறது.
இறந்து போனவங்க double entry, double entry, triple entry இதெல்லாம் இருக்கு.
ஆமா ஆமா, double entry triple எல்லாம் இருக்கும்.
ஸோ இதுல மொத்தம் ஐம்பது லட்சம் ஓட்ட வாக்காளர்களை வந்து நீக்கி இருக்கிறாங்க. இது நல்லது தானே?
ஆமா, நல்லதுதான்.
ஆ அப்போ ஒரிஜினல் இப்போ யார் உயிரோட இருக்காங்களோ, இப்போ இப்போ என்ன சொல்ல வரேன், நான் என்ன சொல்ல, நம்ம காட்ஃப்ரே பேராயர் காட்ஃப்ரே நோபல் வந்து இட்டேரியில ஓட்டிருந்தா இட்டேரியில மட்டும் தான் இருக்க முடியும்.
ஏங்க ரெண்டு இடத்துல ஓட்டு தான் அடிபட்டுரும். ம் ஆமா, இருக்க முடியாது.
அவர் தூத்துக்குடியும் போய் இருக்க முடியாது. ஆனா இதை டபுள் என்ட்ரி நிறைய இடத்துல இருந்திருக்கு.
இருந்த இதெல்லாம் போயிடும்.
தூத்துக்குடியை நீக்கிட்டு இட்டேரியில பெர்மனன்ட் பண்றதுதானே நியாயம்.
ஆமா ஆமா. இப்ப இப்ப அதான் கேளுங்க.
அதானே எஸ்ஐஆர் பண்ணுது.
இப்ப எங்க என் மகனுக்கு, என் மனைவிக்கு, என் ரெண்டு பையங்களுக்கும் வந்துடும்.
ம்
ஓகே, அவங்களுக்கு தாத்தா வச்சு வந்து, எனக்கு தாத்தாவும் கிடையாது, இறந்து போய் ரொம்ப வருஷம் ஆச்சு. அப்பாவும் இல்லை, தொடித்து புண்ணில். அப்ப எனக்கு ஓட்டர் ஐடியே இல்லை, ப்ரூஃப் இல்லை.
ம்
இதுக்கு செகண்ட் ஆப்ஷன் வந்து ஆதார் கார்டு எல்லாம் மெர்ஜ் பண்ணுவாங்க. கழிக்க மாட்டாங்க, அடுத்த ரவுண்டு வரும்.
கழிக்க மாட்டாங்க, வரும் கண்டிப்பா.
அதுல நான் எங்களெல்லாம் உள்ள சேர்ப்பாங்க.
அதை ப்ராப்பரா இப்போ உயிரோட இருக்கிறவங்க டபுள் என்ட்ரி இல்லாதவங்க ஓட்டு போடலாம்.
அது ரெண்டாயிரத்தி அஞ்சுல ப்ரூஃப் வேணுங்க.
ப்ரூஃப்
அவங்க என்ன கேட்க, தாத்தாவோ பாட்டியோ அப்பாவோ அம்மாவோ ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருக்கணும். நீ யாருடைய பிள்ளைங்கிறது தெரியணும்.
தெரியணும்.
திடீர்னு ஒரு ஃபேக்கா முளைக்க முடியாது, ஃபேக்கா வர முடியாது.
முளைச்சு வந்துட முடியாது, வர முடியாது.
அது நல்ல ஸ்கீம் தான்.
அப்ப கள்ள ஓட்டு போடணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது கெட்ட ஸ்கீம்.
அப்போ நமக்கு பார்க்கும்போது எஸ்ஐஆர் உண்மையாவே ஏதோ ஆபத்தான ஒரு இருக்கு. நானும் கிடந்து அலைஞ்சேன், இதே வேலையா போய் அங்கங்கெல்லாம் அலைஞ்சோம். ஆனா இது கூர்ந்து கவனித்தால் இது வந்து ஏற்கனவே நடந்த சம்பவம் தான் ரெண்டாவது நடக்குது. அப்போ காங்கிரஸ் ஆட்சி நடந்திருக்கும் ரெண்டாயிரத்தி அஞ்சுல.
ஆமா
அப்போ நடந்தது இப்போ நடக்குது. உடனே இப்போ பிஜேபி கொண்டாடுறாங்கம்பாங்க. இது வந்து இயற்கையா இருபது வருஷத்துக்கு ஃபில்டர் பண்றாங்க.
ஆமா, இது இது ப்ரொசீஜர் வந்துகிட்டே இருக்கும்.
ஆ ப்ரொசீஜர்.
ஆமா
அதனால இது ஒரு அரசியலுக்கு ஒன்றும் கிடையாது. ரெண்டாவது, எல்லா கட்சிக்காரங்களும் ஒர்க் பண்றாங்க. யார் ஓட்டையும் இல்லாமலாம் ஆக்க முடியாது.
கண்டிப்பா.
எல்லா கட்சிக்காரங்களும் ஏஜென்ட் போட்டு ஒர்க் பண்றாங்க. அவங்க அவங்க கட்சி அவங்க ஓட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லி ஹார்ட் ஒர்க் பண்றாங்க.
ஆமா பாதுகாக்கிறாங்க. கண்டிப்பா கண்டிப்பா
ஆ அதனால இதுல ஒரு தப்பு நடக்க வாய்ப்பு இல்லை. என்ன மாதிரி இப்போ எல்லாரும் கேர் எடுத்து போகாம இருந்தால் ஓட்டு வராது. இப்போ நான் ரிஸ்க் எடுக்கலாம் வச்சிருக்கேன், எனக்கு வராது.
கண்டிப்பா
இப்போ எனக்கு வராது, இனி அடுத்த ரிஸ்க் எடுத்து நான் உள்ள போகணும். இது நம்ம பிஸியாக அங்கங்க அலைஞ்சோன்னா ஓட்டு கட்டாயிரும்.
கட்டாயம்.
இது ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்கு.
இப்போ ஃபைனலாக வந்து திருப்பரங்குன்றத்தில் வந்து கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை விதிச்சிருக்காங்க. ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடையும் விதிச்சிருக்காங்க. ஆனால் வந்து நீதியரசர் கொடுத்த தீர்ப்பை மேல்முறையீடு போயிருக்காங்க. இதுக்கு உங்களோட பதில் என்ன ஷார்ட்டா?
இதை இது திரும்ப திரும்ப அதே சொல்றேன், இவங்க வந்து மத சம்பந்தப்பட்ட காரியத்தில் இறங்கக்கூடாது. அவரவருடைய சுதந்திரம். இதை குறுக்க போனா பர்கூர்ல ஜெயலலிதா அம்மா தோந்தது போல ஸ்டாலின் எங்க தோப்பாரு?
குளத்தூர்.
குளத்தூர் தொகுதியில தோக்க போறார். இதுதான் அடையாளம். நம்ம சரித்திரம், நானா சொல்லல, சரித்திரம்.
இப்போ நீதியரசர் வந்து ஒரு தீர்ப்பை கொடுத்ததுக்கு அப்புறம் அதை நிறைவேற்றாம, அதாவது நேத்து சொல்லியிருக்கிறாரு, நேத்து நைட்டுக்குள்ள வந்து தீபம் ஏற்றிட்டு இன்னைக்கு காலையில பத்தரை மணிக்கு எங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இதுவரை நடக்கல. இது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டா மாறாதா அது?
ஆமா, கண்டெம்ட் கோர்ட் தானே, அதுக்கு என்ன பதில் சொல்லுவோன்னு சொல்லிதான் நானும், யாரா இருந்தாலும் சொல்லிதான் நானும், கண்டிப்பா சொல்லிதான்.
கண்டிப்பா.
இதுல இன்னொன்னு, அவருக்கு ஆர்எஸ்எஸ் மாதிரி படம் போட்டு ரொம்ப கேவலமா போட்டு சமூக வலைதளத்துல வருது. யாரு?
சுவாமிநாதன் ஜட்ஜு.
ஆ ஜட்ஜிக்கு கால் சீட்டை போய் போட்டு ஆர்எஸ்எஸ் மாதிரி போட்டு வருது.
ஆ
இதுக்கு என்ன செய்ய போறாரோ தெரியாது. அவர் ஜட்ஜி அசிங்கமா அவரோட படங்கள் எல்லாம் வருது. இதுல இன்னொரு பையன் யாருன்னா, ஒரு அதர் ஸ்டேட்டுக்காரன். நம்ம இந்த இது இந்த இது என்ன எட்டு வழிச்சாலைக்கெல்லாம் போராட்டம் பண்ணான் தெரியுமா ஒரு பையன், ஒரு வேற மொழி பேசுறாரு.
ம் ம்
யாரு பேர் என்ன? மரத்தை காப்போம் வளத்தை காப்போம்னு ஒருத்தர் கத்துவான்.
ஆமா ஆமா
அவன் இந்த நாலரை வருஷம் ஆளே காணும்.
ஆ
எட்டு வழிச்சாலை தான் எக்ஸ்பிரஸ் வேறு இப்ப நடந்து முடிய போகுது.
ஆமா
ஆனா இந்த திமுக ஆட்சி வந்த பிறகு அவன் சத்தத்தை காணும். நேத்து தான் இந்த இது இது தீபம் ஏத்துறதுக்கு அவன் அவரை ரொம்ப ஏ ஏ அசிங்கமா ஒருமையில பேசியிருக்கான் ஜட்ஜை. அது பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ ரொம்ப ஏ ஏன்பா ஏ ஏ சாமிநாதா ஏ என்ன அப்படி ஒரு மாதிரி கிண்டலே காலமா ஒரு படத்தை போட்டு ரொம்ப அருவருப்பா பேசியிருக்கான்.
பார்க்கல, நான் பார்க்கல.
ஒரு நீதியரசரை எனக்கு அது எப்படி தீர்ப்பு கொடுப்பாங்க, என்ன தண்டனை கொடுப்பாங்கன்னு தெரியாது. ஆனா இந்த நாலரை வருஷம் வெளியே காட்டவே இல்லைங்க. அவன் மண்ணை காப்பா மரத்தை காப்பான்னு சொல்லிட்டு நிற்பான்.
ம்.
எட்டு வழிச்சாலை edapadi யார் பாறையை களவாண்டு வெளிநாட்டுல விற்காரு, ஏற்றுமை பண்றாருன்னா இப்போ எக்ஸ்பிரஸ் வே அதே ப்ராஜெக்ட் ஒருத்தன் ஒரு கட்சிக்காரன் பேசவே இல்லை.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து நிறைய பேர் ஆளை காணோம். மக்கள் நீதி மையத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு, ஒரு பெண் வேட்பாளர் இருந்தாங்க, ஒரு சின்ன வயசு பொண்ணு அவங்க.
ஆ
அப்புறம் சுந்தரவல்லியா அவங்க ஒருத்தங்க த திராவிட கழகத்தை சேர்ந்தவங்க.
ஆ அதான் அதான் பேச மாட்டாங்க.
ஏன் இந்த அஞ்சு வருஷம் வந்து ஒண்ணுமே நடக்கலையா? பெண்களுக்கு அநீதி நடக்கலையா?
ஏங்க இவங்கெல்லாம் பிளைண்டா திமுக வெறியர்களுங்க.
ஸோ
திமுக வரணுங்கிறவங்க அப்ப தப்பா சொல்ல மாட்டாங்க. இப்ப நீங்க உங்க வீட்டுல ஒரு பிள்ளை இருக்கு, அஞ்சு பையன் இருக்கா, அதுல ஒரு பையன் தப்பிச்சா நீங்க என் பையன் தப்பிச்சா நீங்க வெளியே போய் சொல்லுவீங்களா? மூடி மறைக்க.
எல்லாம் பேக்கேஜ் கொடுத்தா போய் வச்சிருக்காங்க.
அதாவது அவங்கெல்லாம் அந்த கட்சிக்குரிய பேக்கு அந்த உரிமையாளர், அதாவது என்ன சொல்லலாம் பிரான்ச்சஸ், அவங்க அவங்கள பாதுகாப்பாங்க. அவங்களுக்கு அகேன்ஸ்டா வந்தா மாத்திரம் தான் வெளியே வருவாங்க. திமுகக்கு அகேன்ஸ்டா, திராவிட கழகத்துக்கு அகேன்ஸ்டா யாராவது எழும்புனா வெளியே வரிஞ்சு கட்டிட்டு வருவாங்க. ஆனா அவங்கள அவங்களுக்கு என்ன கொள்ளை அடிச்சாலும் அதை யாரும் கண்டு இப்பவுமே என்கிட்ட என்ன சொல்றாங்க, விஜய் வந்து என்ன கொள்ளடிக்காம இருக்க போறாரு, அவரும் அடிக்க அதெல்லாம் அடிக்க மாட்டாருன்னு. ஒண்ணுமே பணத்தை பார்க்காத பரதேசிகள் தான் துட்டை கட்டா அளவா அலறுவான். பணத்திலே வளர்ந்து பணத்திலே குளிச்சு அவ அப்பா என்ன பிச்சை எடுத்துட்டு வந்தாரு, அவர் பெரிய டைரக்டருங்க, சந்திரசேகர் பெரிய டைரக்டர்.
அவர் டைரக்டர். ஆமாம்,
அப்ப அவர் பிறக்கும் போதே செல்வ சீமானா பிறக்கிறாரு, பிச்சைக்காரனா பிறக்கல. யாரு இந்த யாரு பாரதி சொன்ன மாதிரி பிச்சைக்காரனா பிறக்கல, பிச்சை எடுக்க வரல, தொழில். அதுக்கப்புறம் சொல்றாங்க நீங்க சினிமாக்காரங்களுக்கு சப்போர்ட் பண்ண. நான் சினிமாக்காரனுக்கு சப்போர்ட் பண்ணல, ஒரு ஆஸ் அ கிறிஸ்டியன் அவரு சினிமா தானே எடுக்காரு. ஏங்க என்னத்தையும் எடுத்துட்டு போறாங்க, ஒரு நாட்டை நடத்த வராரு, இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு எனக்கு தெரியுது, ஏன் உரிமை ரெண்டு திமுக அதுவே வேண்டாம், ஒரு மாற்று வந்து பார்ப்போம், ஒரு சான்ஸ் மக்கள் கொடுத்து பாக்கட்டு.
அது அவரோட தொழில்.
நான் மக்களுக்கு சொல்றது தான், ஒரு சான்ஸ் கொடுத்து பாருங்க, சரியில்லையா தூக்கி எறிஞ்சிருங்க, அவ்வளவுதானே.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல பேராயர் கூற்றுப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டிடிவி தினகரன் அவர்கள், ops அவர்கள், சசிகலா அவர்கள், பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சேர்ந்த கூட்டணி காங்கிரஸோட சேர்ந்த.
பிளஸ் காங்கிரஸ் திருமாவளவன் வந்துருவாரு, இடதுசாரி வலதுசாரி வந்துடும், தனித்து விடப்படும் திமுக.
அப்படியா?
ஏங்க இவர் வந்தா அவர் வந்துருவாரு, யாரு காங்கிரஸ் வெளியே வந்தாலே திருமாவளவன் வந்துருவாரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ இல்ல
திமுக தனித்து நிற்கும், அதிமுகவும் பிஜேபி கூட்டணியில இருக்கும்,
மூணாவது அணியில வந்து
எல்லாரும் மீதி அவ்வளவு ஒண்ணா சேர்த்துருவாங்க, எல்லாரும் வந்துருவாங்க.
விஜய் தலைமையில இவங்க எல்லாரும் வருவாங்க. நான் என்ன கேட்கிறேன், நான் திருப்பி திருப்பி சொன்னேன்னா, நேற்று அதான் சொல்லுவாங்க, நேற்று ஆரம்பிச்ச கட்சியோட தலைவரை கீழே வந்து இவங்க எல்லாரும் வருவாங்க, நீங்க எதிர்பார்க்குறீங்களா?
ஏங்க யாருக்கும் செல்வாக்கு இல்லையா? யார் ரோட்ல போனா இவர் வந்தா கூட்டம் வருது? மக்கள், பெண்கள், எங்க சிறு குழந்தைகள் இருந்து பிள்ளைகள் வரைக்கும் அரசியல் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னைக்கு பேசுனாங்க பெண்கள்? என்னைக்கு பேசுனாங்க? சும்மா குடும்ப பெண்கள்.
ஆ, பரவாயில்ல பேசிட்டு இருக்காங்க இப்போ.
என்கிட்ட வந்த பிஎஸ்ஓங்கெல்லாம் சொன்னாங்க, என் பிள்ளை என்ன ப்ராமிஸ் கேட்டிருக்கு, எப்பா நீங்க இந்த தடவை விஜய்க்கு தான் போடணும், நான் என் மகா ஆசைப்பட சொல்லி ப்ராமிஸ் பண்ணிக்கங்காரு. யாரு? போலீஸு.
ரெண்டாவது இன்னும் பாருங்க, அரசு ஊழியர்கள் யாரும் ஓட்டு போட மாட்டாங்களாம் திமுக. ஏன்னா அல்வா கொடுத்துட்டாரு, பெரிய அல்வா.
இல்லை, போக்குவரத்துலேருந்து எல்லாருமே போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல அதான் அரசு ஊழியர், அதான் என்னது பென்ஷன் பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வரனாரு, வாயில மண்ணள்ளி போட்டாச்சு.
ஐநூத்தி முப்பத்தி நாலு வாக்குறுதியில வந்து நிறைய விஷயம்.
ஏங்க அது இதான் மேஜரு. அரசு ஊழியர் எதுக்கு அதுக்கு தான் ஓட்டு போட்டாங்க?
கண்டிப்பா.
ஏன்னா அவங்களுக்கு பென்ஷன் தான் ரொம்ப முக்கியங்க அது. அப்புறம் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல அந்த எஸ்எஸ்ஐக்கு வருஷத்தை இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு ஆக்கிட்டாராம். அதில் அவங்கெல்லாம் டென்ஷன்ல இருக்காங்க. எல்லா டிபார்ட்மெண்ட்டும் நீ ஓட்டு போட மாட்டான்னு இந்த தடவை. ஏன்னா கிறிஸ்டியன்ல கொஞ்சம் வேற வேணா போட்டா உண்டு, முஸ்லீம் எல்லாரும் போடுவான். ஆனா அதை வச்சு ஜெயிக்காது கேட்டீங்களா? டெபாசிட் இழக்கிற அளவுக்கு நிறைய இடத்துல கேவலப்படும்.
தமிழக வெற்றி கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் தலைமையில ஆட்சி அமைக்கும்.
நிச்சயமா அமைக்கும். அவர் நல்லாட்சி கொடுத்துட்டாருன்னா அம்மா மதி உயிர் போகும் வரைக்கும் அவர் தான் முதலமைச்சர். எழுதி வச்சிருக்கு.
கண்டிப்பா உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி நிறைய நல்ல விஷயங்களை கூட பகிர்ந்துட்டீங்க. உங்க நல்ல நோக்கம் நிறைவேற வாழ்த்துக்கள். Thank you.
Thank you.